ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. ஆம் தேவஜனமே, ஆவியில் எளிமை. என்ன ஆவியில் எளிமை? இதோ தேவனையே சார்ந்திருப்பது, தேவனையே ஆதாரமாக கொண்டிருப்பது, தேவனே எனக்கு ஆதரவு என்று நினைத்து கொண்டிருப்பது, இதுதான் ஆவியில் எளிமை. என்னால் எல்லாம் முடியும், என்னால் எல்லாம் செய்ய முடியும், நான் நினைத்ததை சாதிக்கக்கூடிய பலன் என்னிடத்திலே உண்டு, என்னுடைய படிப்பிலே உண்டு, எனக்கு இங்கு நிறைய ஞானம் இருக்கிறது, எனக்கு படைபலம் புயபலம் எல்லாம் இருக்கிறது, வசதிகள் இருக்கிறது, என்ன என்னை ஒருவரும் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி இதோ நாம் இருதயத்திலே மாத்தட்டி கொண்டிருக்கிறவர்களாய் அல்ல, தேவனை சார்ந்திருக்கிறவர்கள் தான் ஆவியில் எளிமை உள்ளவர்களாய் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் தேவ ஜனமே, பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார் என்று சொல்லி வாசிக்கிறோமே. ஆவியில் எளிமை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் பரலோக ராஜ்யம். கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை அப்படியே நம்புவது, அப்படியே விசுவாசிப்பது, அவர் செய்வார் என்று சொல்லி அவரையே சார்ந்திருப்பதுதான் ஆவியில் எளிமை. என்னால் ஒன்றும் முடியாது, அவராலே எல்லாம் முடியும். என்னை சிருஷ்டித்தது அவர், என்னை உருவாக்கினது அவர், தாயின் கருவறையிலே நான் உருவாகும் முன் முன்பாகவே என்னை பெயர் சொல்லி அழைத்தவர் அவர் என்று சொல்லி உணர்ந்து அவரையே சார்ந்திருங்கள். ஆவியில் எளிமையாக இருங்கள். எல்லாம் தெரியும் என்று சொல்லி இருக்காதிருங்கள். ஆதாமை போல ஏவாளை போல கர்த்தர் தானே என்று சொல்லி இதை செய்தால் என்ன என்று சொல்லி துணிகரமாக செய்தா செய்யாதிருங்கள். ஆவியில் எளிமை என்பது கர்த்தரையே ஆதாரமாய் கொண்டிருப்பது, கர்த்தரையே ஆதரவாய் கொண்டிருப்பது. இந்த உலகத்தில் ஆதாரமாகவும் ஆதரவாகவும் நீங்கள் யாரை கொண்டிருந்தாலும் முடிவு உங்களுக்கு துக்கமும் வருத்தமும் தான். கர்த்தரை நீங்கள் சார்ந்திருக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு பரலோக ராஜ்யத்தை கட்டளையிடுகிறவராயிருக்கிறார். எனவே ஆதாரமாகவும் ஆதரவாகவும் கர்த்தரையே வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பரலோக ராஜ்யம் நிச்சயம் உறுதியாயிருக்கிறது. ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக எங்களுடைய ஆதாரமும் ஆதரவும் நீரே என்று சொல்லி இந்த நாளை நாங்கள் தொடங்குகிறோம் அப்பா. எல்லாம் எங்களால் முடியும் என்று சொல்லி அல்ல, எங்களோட எங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறதுனாலே என்னால் எல்லாம் முடியும் என்ற வார்த்தைகளும் கூட வார்த்தையில் கூட உம்மை பிரதிபலிக்கிறவர்களாய் நாங்கள் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. உம்மையே நாங்கள் சார்ந்திருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.